எனக்கான அடையாளமும் எனக்கான அங்கீகாரமும் மற்றங்களுக்கு மண்ணில்தான் கிடைத்திருக்கிறது கிடைத்துக் கொண்டிருக்கிறது என்பதை யாரும் உதவிகளை எல்லாம் மக்களை பார்த்து துன்பத்தோடு மக்களை கண்ணீர்களை இந்த துடைக்க வேண்டும் மென்மேலும் துடைக்க வேண்டும் என்ற பிறகு சந்தர்ப்பத்தின் நன்றி கிடைக்கிறேன் நான் இந்த கிழக்கிழங்கையிலே மாத்திரமல்ல அகில இலங்கையிலும் இந்த உலகளாவிய ரீதியிலும் கூட இந்த எழுத்தாளருக்கு அறிமுகம் தேவையில்லை என்றால் கூற அவ்வாறு பல அபிவிருத்திகளை ஆற்றியிருக்கின்றவர் எமது கௌரவ அமைச்சர் இவர் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தான் சிறையிலே ஐந்து வண்டங்கள் அடைக்கப்பட்ட போதும் சிறையிலே எழுதிய சிறை குறிப்புகளை கொண்டு ஒரு புத்தகத்திலே வெளியிட்டிருந்தார் வேட்கை என்ற நாமத்திலே அந்த புத்தகம் வெளியிட்டு மட்டக்களப்பு மாவட்டத்தை கடந்த பாராளுமன்ற தேர்தலில் புரட்டி போட்டது என்று சொல்ல வேண்டும் இலங்கையினுடைய வரலாற்றிலே ஒருவர் சிறையில் இருந்து கொண்டு பாராளுமன்றத்திற்கு மட்டக்களப்பு மாவட்டத்திலே அதிக வாக்குகளை பெற்று சென்றார் என்று சொன்னால் கிழக்கிழங்கை வரலாற்றிலே அதுவே முதல் தடவையாக இருக்க முடியும் அவ்வாறு பல அபிவிருத்திகளை கண்ட இன்றும் பல உயிரிழப்புகளை செய்து கொண்டிருக்கின்றனர் மட்டக்களப்பு மாவட்டத்தில் நான் பணிபுரிகின்ற பணிபுரிகின்றவன் என்ற அடிப்படையிலே எங்கு சென்றாலும் மணல் விதிகள் முக்கள் வீதிகள் விதிகள் அடைந்தும் இன்று கொங்கிரீட் மற்றும் காப்பட் விதிகளாக மாற்றப்பட்டிருக்கிறது அவ்வாறு பல அபிவிருத்திகளை வீதியில் மாத்திரமல்ல உட்கட்டமைப்பு வசதிகள் மற்றும் கல்வி வளர்ச்சி பொருளாதார வளர்ச்சி என்று பல்துறையிலே இவரது அபிவிருத்தி பணி வெளிப்படுத்தும் விரிவடைந்து சென்று கொண்டிருப்பதை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது அப்படிப்பட்ட ஒருவர் ஒரு எழுத்தாளராக எல்லோருக்கும் அறிவீர்கள் பிள்ளையார் என்று சொன்ன நாமம் இந்த கிழக்கிழங்கையிலே மாத்திரமல்ல அகில இலங்கையிலே மாத்திரமல்ல உலகளாவிய ரீதியிலே சிறுவர் முதல் முதியோர்கள் வரை எச்சரிக்கின்ற ஒரு நாமமாக இன்று மாற்றம் நான் அவருடைய புத்தக வெளியீட்டை புத்தகத்தை அல்லாஹ் அல்லா பள்ளிவாசல் நோன்பு என்கின்ற வார்த்தைகளை தவிர முஸ்லிம் முஸ்லிம்களை பற்றி நான் எந்த வார்த்தையும் அறிந்திருக்கவில்லை நான் சிறையிலே அடைக்கப்பட்டிருந்த போதும் பல நண்பர்களை சந்திக்க சந்தர்ப்பம் கிடைத்தது பல தேடல்களை பெற்றுக் கொண்டேன் பாருங்கள் புத்தகம் என்பது வாசிப்பு என்பது ஒரு பொழுதனை பூர்ணமாக்கும் என்று சொல்வார் அவர்கள் நான் அண்மைக்காலமாக பழகுவான அடிப்படையிலே பல துறை ஞானம் பெற்றவராக பல துறை அறிவு பெற்றவராக அரசியலில் மாத்திரமல்ல கலை கலாச்சாரம் பிரிவியர்கள் கல்வி பண்பாடு சகல முறைகளிலும் ஒரு புதிர்ச்சி பெற்ற ஒருவராகவே நான் அவரை காண்கின்றேன் அவ்வாறு இந்த உருவாக்கப்பட்டிருக்கிறது எமது சகோதரரான முஸ்லிம் சகோதரர்கள் சிலர் இதனை வேறு வழியிலே ஒரு மத மதங்களுக்கிடையிலே உரண்பாட ஏற்படுத்துகின்ற ஒரு புத்தகமாக எமது மீடியாக்களிலே மாற்றிக் கொண்டிருந்தார்கள் அவ்வாறு இல்லை இன்றும் அமைச்சரோடு வட்டக்கடப்பு மாவட்டத்தில் எமது முஸ்லிம் சோதனர்கள் தமிழ் சோதனர்களுக்கு நிகரான ஒரு சோதனத்துவோடு இருக்கிறார்கள் என்பதைத்தான் இடத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன் அவருடைய புத்தகத்திலே இருக்கிறார் சிலை உடைப்புகள் என்று தொடங்கி சுவாமி விவரானந்தர் சிலை அவர் அங்கே நான் ஏற்கனவே

அவருடைய எழுத்தாளர்களை நீங்கள் காண்பீர்கள் இப்படி ஒரு புத்தகத்தை எப்படி ஒரு அதிகாரத்தில் உள்ளவராலேயே இருக்க முடியும் பட்டத்திருந்தார் இப்படி இப்படியொரு புத்தகத்தை எப்படி ஒரு அதிகாரத்தில் எழுத முடியும் காந்தி பழக்கம் நெல்சன் மண்டியா சிறை வாசிப்பில் இருந்து புத்தகங்களுக்கு தனித்து எழுத காந்தி பழக்கம் நெல்சன் மண்டியா சிறை வாசிப்பில் இருந்து புத்தகங்களுக்கு தனித்து எழுத முடியும் இந்த நூலுக்கு ஒரு தனித்த எழுத

மக்களுக்கு அம்பாதி நம்பிக்கையோடு விளைவிட முயற்சி இறுதியாக ஒன்றைய ஒரு என்பதை சார்ந்த கிழக்காரை கேட்கவில்லை எங்களுடைய ஊரில் இருந்து எங்களுடைய இளைஞர்கள் எங்களுடைய கிராமத்தில் ஒரு முக்கியமான

திரைப்படங்கள் அந்த நூலை நாங்கள் எங்களுடைய அமைப்பினராக வெளியிட்டிருக்கின்றோம் எழுத்தாளர் அவருடைய இரண்டாவது அவருடைய முதலாவது தன்னுடைய நினைவுகளை நூற்கின்ற வேட்கை என்ற ஒரு அருமையான நூலை கொடுத்து புத்தக உலகத்திலே மிக பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி இன்றும் அந்த ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு தெரியும் இன மத நல்லக்கம் அருகலும் ஒரு நூல் ஒரு ஆய்வு நூலாக ஒரு தேடல் நூலாக ஒரு ஆவணமாக ஒட்டிசமாக அதனை உங்களுக்கு வழங்கியிருக்கின்றார் பொதுவாகவே எங்களுடைய எழுத்தாளருக்கு சுவாய் ஊராந்தரன் இந்த ஈடுபாடும் ஒரு பக்தியும் உண்டு அவருடைய மூலிலே அவர் தெங்குணியிலும் தீம்பளமும் வல்லமது மங்கும் குறையால் இயலுடைய நன்னாடு மட்டக்களப்பெனும் மாநாடு என்று புத்தகத்தர் சுவாய் உலாமனுடைய கவிதைகளால் தான் இன்றைய நூலை அவர் ஆரம்பித்திருக்கின்றார் ஆகவே இந்த மண்ணிலே இந்த நூலை நாங்கள் அறிமுகப்படுத்துவதில் மிக பெருமை அடையுள்ளோம் இரண்டு காரணம் சுவாமி குருந்தம் அதே மாதிரி சுவாமி குரான்தீதி மிகுந்த ஈடுபாடு கொண்ட எழுத்தாளர் ஆகவே இந்த நூல் இந்த வகையிலே ஒரு முக்கியத்துவம் இலங்கையை மட்டுமல்ல உலகத்தையே ஒதுக்கிய இந்த ஈஸ்டர் படுகொலை பற்றிய விடயங்கள் அந்த ஈஸ்டர் படுகொலக்கான பின்னணியான உலக சுவாமி பயங்கரவாதத்தையும் அதனுடாக ஐஎஸ் ஏக்கம் இஸ்லாமல் சொல்லி அதனுடைய அமைப்புகளை ஆதாரங்களை ஆவணங்களை மிக புள்ளி விவரம் கொண்டோடு சொல்லுகின்றார் இன்னும் ஒரு இந்த நிகழ்வு பற்றி தன்னுடைய போராட்ட அனுபவங்கள் உண்டாக இது ஒவ்வாறு என்றது என்ற அருமையான ஒரு கொண்டிருக்கின்றார் அரசாங்கம் பல கட்டமைப்புகளை உருவாக்கி அமைச்சு ஊடாக நமது அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய

உண்மையில் எங்களோடு இணைந்து இந்த மாவட்டத்திற்கு பல அபிவிருத்தி பணிகளை மேற்கொள்ள வந்திருப்பது மிகவும் மகிழ்ச்சியானதும் சந்தோஷமானதும் மக்களுக்கு எடுத்த இடைவெளியை ஈடு செய்கின்ற ஒரு பாலமாகவும் அமைந்ததை விட்டு தெரிந்து கொள்கின்றோம் அந்த சக்தி சார்பாக நான் அவருக்கு நன்றியை கூட அடையப்பட்டிருக்கின்றேன் மேலே கடவுள் நன்றி சென்று கொள் இன்றைக்கு அவர் நினைத்திருந்தால் அவர் மட்டப்பிளம்போடைய அவருடைய பணியை நிறுத்தி இருக்கலாம் மட்டுப்படுத்தி வைக்கலாம் இன்று இந்த கிழக்கு மாகாணத்திலேயே ஓரளவுக்கு இந்த மக்களின் வேதனையையும் துன்பத்தையும் நான் சுமக்க வேண்டும் அவர்களும்

தலைவிதியை மாற்ற வேண்டும் என்று புறப்பட்டு ஓரளவு வெற்றி கண்ட முதலாவது முதலமைச்சர் அடிப்படையில் ஆக இந்திரா சொன்னது போல மக்கள் நலன் சார்ந்த ஆழமான புரிதலும் எதிர்காலத்தின் அச்சமும் பயமும் இந்த புத்தகத்தை எப்படியாவது வெளியிட வேண்டும் கூடியது அதை நான் செய்திருக்கிறேன் இது அல்லது இழுத்து வரப்பட்ட மனிதன் எனக்கான அடையாளம் எனக்கான அங்கீகாரமும் மட்டங்களுக்கு மண்ணில் தான் கிடைத்திருக்கிறது கிடைத்துக் கொண்டு இருக்கிறது என்பதை யாரும் வளர்க்க மாட்டேன் எனக்கு கிடைத்த அடையாளத்தையும் அங்கீகாரத்தையும் சரியாக பயன்படுத்தி செய்து காட்ட மக்கள் பணியாக மாற்றி காட்ட வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பிலே அந்த கடமையை தலையில் சூழலுக்கு வந்திருக்கிறேன் என்பதை நீங்கள் மறக்க மாட்டீர்கள் அந்த அடிப்படையில் தான் மிக நீண்ட நெடிய தமிழர்களுடைய அரசியல் வரலாற்றிலே அதிகாரத்தை பாய்ப்பதும் அந்த மண் அழிந்து கொள்கின்ற மண்ணை மேம்படுத்துவதும் மிக பிரதான பணியாக நான் பார்த்தேன் அதைத்தான் மக்கள் கட்சி செய்து கொண்டது அதை உறுதிப்படுத்திக் கொண்டோம் அதிலிருந்து தலைவர்களை உருவாக்கி கொண்டுதான் மற்ற பணிகளை செய்ய வேண்டிய சூழலுக்குள் ஏனென்றால் ஒரு இறுக்கமான சூழலில் உழைத்து வெளியே வருவது ஒரு அரசியல் இயக்கத்தினுடைய எவ்வளவு கடினமான பணி

உருவாக்கி அதிலே விவசாய அமைச்சராக கூட ஒரு ராஜாவை இருந்ததை நான் நினைவுபடுத்த அதே போன்ற ஒரு அதிகார கட்டமைப்பை மக்களும் சேர்ந்த வேலை திட்டத்தை செய்ய எழுபது எண்பது வருட அரசியல் வரலாற்றிலே தொடிந்து போயிருக்கிற நீண்டு நெடிய வரலாற்றிலே சிதைந்து போயிருக்கிற பொருளாதார அரசியல் கட்டமைப்பை சந்திவதென்றால் கடந்த தேர்தல் உங்களுக்கு கட்டுக் கொடுத்த பாடம் கிடைக்க வேண்டிய காலமாக கிடைக்க வேண்டிய ஒரு ஆசமும் இல்லாமல் போகிற

சொல்ல வேண்டியது கிடையாது உங்களுக்கு ஆனாலும் எதிர்கட்சியில் எதிர்க்கொண்டோ இங்கு எந்த விஷயங்களும் ஒரு